அதனால அந்த vfx ஃபீல்டுக்குள்ள போகணும்னா நீ வந்து நிறைய கத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த ஏரியா செட் ஆகாது. ஸோ இப்படியே சுத்திட்டு இருந்தா நம்ம நினைச்சு வந்தது வேற விஷயம். உங்களுக்கு தெரியும் ஹாலிவுட்லாம் என்ன ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு.
கண்டிப்பா.
பட் ஹாலிவுட்ல முக்காவாசி ஒர்க் பண்றது இந்தியன்ஸ் தான்.
ம்.
புருஸ்லி சொன்னதுதான் சார்.
ம்.
புருஸ்லி என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து பத்து கலை கத்துக்கிட்டவனோட பயமே கிடையாது, நான் அவனோட ஈஸியா ஃபைட் பண்ணிடுவேன்.
திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். சினிமா துறை சம்பந்தமாக நம்ம நிறையா பேரை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் சினிமாவை ஹாலிவுட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக தான் vfx அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி சொல்ல தான் vfx artist Dhanasekar அவர்களை பார்க்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது இந்த vfx அப்படின்ற விஷயத்துக்கு விஷயம் எப்படி நீங்கள் உள்ளே வந்தீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் பேசிக்காக ஒரு வீவர்ஸ் ஃபேமிலி, அதாவது இந்த பட்டு சேலை நெய்கிற தறி நெய்கிற ஃபேமிலி.
ம்.
எங்களுக்கு பேசிக்காக அந்த டிசைனிங் நாலேஜ் இருக்கும். ஏன்னா நாங்கள் புதுசு புதுசாக டிசைனிங் கிரியேட் பண்ணுறப்ப இது மாதிரி பண்ணிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில், அதாவது நாங்கள் ஒரு வில்லேஜ்லேருந்து தான் நான் வந்தேன்.
ம்.
அங்கே வந்து ஒரு சினிமா ஷூட் போணுச்சு. சினிமா ஷூட் போகிறப்ப அங்கங்கே இந்த க்ரீன் மேட் கட்டி அதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஏன்டா பண்ணுறாங்கங்கிறது அப்போ நான் ஸ்கூல் படிக்கிற சமயத்தில் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போதான் சரி இதை பற்றி லைட்டாக எனக்கு ஆர்வம் தட்டுச்சு, ஏன் நம்மளும் சினிமா ஃபீல்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு. அப்போ சினிமா ஃபீல்டுக்குள்ளே போகணுன்னா அதில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ஆமாம்.
அப்படிங்கிறப்ப சரி எனக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ஸ் கரெக்டாக வரும்னு யோசிச்சப்ப எனக்கு டிராயிங் நாலேஜ் கொஞ்சம் இருக்குது.
ம்.
ஏன்னா பேசிக்காக எங்கள் ஜீனே வந்து அந்த சில்க் சாரி நெய்யறதுனால அந்த சில்க் சாரிக்கான அந்த டிசைனிங்லாம் நாங்கள் தான் போடுவோம்.
ம். ம். ஸோ அந்த விஷுவல் ஆர்ட் அப்படின்றது உங்களுக்கு இருந்திருக்கு.
ஆமாம், எங்களுக்கு பேசிக்காக அது இருக்கிறதுனால சரி அப்போ அது சம்மந்தப்பட்டு எது போகலாம் அப்படின்னு சர்ச் பண்ணுறப்ப ஜீவா சார்னு அவர் தான் எனக்கு குரு.
ம். ம். ம்.
அவர் வந்து ஆக்கர் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ஓகே.
அவர் கான்டாக்ட்ஸை வந்து சுற்றி வ எங்க, ஏன்னா நான் இருக்கிறது ஒரு வில்லேஜ், எனக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டும் ஒரு வீவர்ஸ் ஃபேமிலி தான்.
ம்.
ஸோ யாரை பிடிக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இவரை பிடிச்சி சென்னைக்கு வந்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறப்ப, சரி உனக்கு டிராயிங் நாலேஜ் இருக்கு பேசிக்காகவே, நீ வந்து இந்த மாதிரி vfx ஃபீல்டு எடு.
ம்.
ஃபர்ஸ்ட் அவரை சஜஸ்ட் பண்ணது அனிமேஷன் ஃபீல்டு எடு, எடுத்தீங்கன்னா உனக்கு வந்து டிராயிங்கும் வித் அனிமேஷன் டெக்னாலஜியும் சேர்றப்ப இதுக்கு சினிமாக்குள்ள நீ என்ட்ரி ஆகிறதுக்கு அதாவது ஈஸியான ஒரு வேவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சஜஸ்ட் பண்ணார்.
ம்.
அவர் சஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கான தேடல் ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நான் படித்தது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூல ஆக்சுவலாக அனிமேஷனை தேடி நான் அலைஞ்சப்ப அப்போ இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இன்ஸ்டிடியூஷன் வந்து எங்கே இருக்குன்னா பெரிய பெரிய சிட்டியில், இப்போ சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி சிட்டியில தான் இருந்துச்சு. நான் இருக்கிறது கும்பகோணத்தில் ஒரு வில்லேஜ்.
ம்.
ஸோ அங்கே எனக்கு எதுவுமே கிடைக்கல. அப்படி தேடிட்டு இருந்த பட்சத்துல தான் அங்கே ஆக்சுவலாக சினிமா ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து எங்கள் ஊர் வில்லேஜுக்கு பக்கத்து வில்லேஜ்லேயே இருந்தார். அவரை போய் காண்டாக்ட் பண்ணுறப்ப கொஞ்ச நாள்ல வந்து திருச்சியில் வந்து ஒரு அனிமேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அந்த ஸ்டார்ட் ஆன அது வந்து இன்டர்நேஷ்னல் அனிமேஷன் ஸ்கூல். அது அது ஸ்டார்ட் ஆகுது, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணினா கரெக்ட் கண்டிப்பாக அனிமேஷன் ஸ்டார்ட் ஆனோடனே நீ போயிடலாம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்புறம் அவரே சஜஸ்ட் பண்ணார். அதாவது என்னன்னா கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து என்னை அந்த ஃபீல்டுக்குள்ள புஷ் பண்ணாங்க, சஜஸ்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அந்த அனிமேஷன் இன்ஸ்டிடியூஷன் போனேன். அங்கே வந்து ஃபர்ஸ்ட் டூ டி அனிமேஷன் கற்றுக்கிட்டேன்.
ம்.
டூ டி அனிமேஷன் கத் கற்றுக்கிறப்பயே நமக்கு அந்த ஹாலிவுட் படம்லாம் நம்ம இன்ஸ்டிடியூஷன்லேயே காமிப்பாங்க.
ம்.
காமிக்கிறப்ப நமக்கு ஒரு ஆசை வரும். அதாவது நம்ம மைண்ட்குள்ளே எப்பயுமே இமேஜினேஷன் தான் வரும்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு பேசிக்காவே பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது வேகமா பைக்ல போனா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்போம்.
ஆ.
பைக்ல போயிட்டு இருக்கும்போது பறந்து போகணும் அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர் வேகமாவே போறது.
ஆமா.
ஸோ இந்த இமேஜினேஷன் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அப்படிங்கிறப்ப நான் சினிமா ஃபீல்டு போறப்ப என்னடா இதெல்லாம் எப்படி பண்றாங்க, இதை எப்படி கத்துக்கிறதுங்கிறப்ப அங்க சஜஷன் கேட்டப்ப அவங்க தான் சொன்னாங்க, ஆக்சுவலா இது வந்து vfx ஃபீல்டு, அதனால அந்த vfx ஃபீல்டுக்குள்ள போகணும்னா நீ வந்து நிறைய கத்துக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு இந்த ஏரியா செட் ஆகாது, நீ கொஞ்சம் சிட்டி மாதிரி இருக்கிற ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா என்னோட இதுபடி பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு நான் வரணும்னா எங்க ஃபேமிலிக்கு நான் பெரிய பதில் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா.
சொல்லாம நான் அங்கிருந்து நவர முடியாது. எங்க ஃபேமிலிக்கு நான் என்ன சொல்றேன்னா, சரி படிச்சுட்டு வரேன்னு தான் சொன்னேன்.
ம்.
அது ஒத்துக்கல. ஏற்கனவே படிச்சிருக்க, எதுக்குடா திரும்ப போய் படிக்கிற அப்படின்னாங்க. சரி வேணா நான் ஜாபுக்கு போறேன்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ல த்ரீ டி ஃபேக்கல்ட்டியா ஜாயின் பண்றேன்.
ஓகே.
அந்த ஃபேக்கல்ட்டியா ஜாயின் பண்ணிட்டு இருக்கப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த இயர்ல டூ தௌசண்ட் த்ரீல அந்த இன்ஸ்டிடியூஷன் எப்படின்னா ஹோல் இன்ஸ்டிடியூஷனுக்கும் இந்தியா ஃபுல்லா இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் ஃபுல்லாவே ஒரு காம்படிஷன் வைப்பாங்க.
ம். ம்.
அதாவது அனிமேஷன் காம்படிஷன் மாதிரி வைப்பாங்க.
அப்போ நீங்க திருச்சியில படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஃபேக்கல்ட்டியா போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா, அதாவது பெரிய சிட்டிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்ததுனால அப்போ கிடைச்ச ஜாப் எனக்கு ஃபேக்கல்ட்டி ஜாப்.
ம். ம். ஓகே.
ஸோ ஃபேக்கல்ட்டியா ட்ராவல் பண்ணேன்.
ம்.
ஃபேக்கல்ட்டியா ட்ராவல் பண்றப்ப என்னன்னா இந்த மாதிரி ஆல் இந்தியா ஃபுல்லாவே ஒரு காம்படிஷன் நடக்கும்.
ம்.
அந்த காம்படிஷன்ல என்னோட டீம் வந்து ஒரு வின் பண்ணாங்க.
ம்.
அந்த வின் பண்ணதுனால இது யாரா, ஏன்னா இது யார் அவங்க கைட் பண்ணாங்க அப்படிங்கிறப்ப நானும் என்னோட டீம், அதாவது என்னோட டீம்னா நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் ஒரு டீமா இருந்து ஸ்டூடெண்ட்ஸை கைட் பண்ணோம்.
ம்.
அந்த டீம்லாம் பார்க்குறப்ப அப்போதான் எங்களுக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு. ஒரு பெரிய அனிமேஷன் கம்பெனி, ஆக்சுவலாக பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஸோ பெரிய அனிமேஷன் கம்பெனியில் எனக்கு ஒரு ஜாப் ஆஃபர் வந்துச்சு.
ம்.
என்னன்னா த்ரீ டிக்கு வந்து கைட் பண்ணுறதா ஃபர்ஸ்ட் தான் போனது.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நான் வந்து டிஎல் பொசிஷனுக்கு போனேன், டீம் லீடரான.
ம்.
டீம் லீடர் ஆகி நாங்கள் வந்து பெரிய பெரிய அனிமேஷன்ஸ் ஒர்க்லாம் பண்ண ஆரம்பிச்சதுல என்னன்னா எனக்கு அதில் இன்வால்மெண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அனிமேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா எங்களுக்குன்னு ஒரு லேபு, லேபுக்குள்ளே தான் எங்கள் மைண்ட் ஃபுல்லாகவே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படியே சுற்றிட்டு இருந்தால் நம்ம நினச்சி வந்தது வேற விஷயம்.
ம்.
நம்ம வந்து ஒரு பெரிய விஷுவல்லே வேற லெவலில் காட்டணும் தான் நினச்சி ஃபீல்டுக்குள்ளே வந்தோம்.
கண்டிப்பா.
அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கேபின்குள்ளேயே மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கு. ஆனால் நல்ல ஸ்கேல் தான், நல்ல லைஃப் தான், நாங்கள் நினச்ச அனிமேஷன் தான். பட் என்னன்னா இந்த அனிமேஷன் இந்த மாதிரி vfx ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஜாபுக்குன்னு போறப்ப நீங்க பர்டிகுலர் சாஃப்ட்வேர் தான் ஒர்க் பண்ண முடியும்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரோட்டோ போடுறோம்னா ரோட்டோ ஆர்டிஸ்டா தான் நம்மளால இருக்க முடியும்.
ம்.
அனிமேஷன்லேயே பார்த்தீங்கன்னா மாடலிங் பண்ற ஆர்டிஸ்ட் மாடலிங் பண்ற ஆர்டிஸ்டா தான் அவங்க லைஃப் ஃபுல்லா. அதாவது என்னன்னா ஒரு ஜாபுக்குன்னு நம்ம போறப்ப அவங்க அப்படிதான் செலக்ட் பண்ணி எடுப்பாங்க.
ம். ஓகே.
உங்களுக்கு எந்த டேலண்ட் இருக்கோ அந்த ஆர்டிஸ்டா தான் உள்ள எடுப்பாங்க. ஏன்னா இதுல வேரியேஷனான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது இருக்கு.
ஓகே, ஓகே. ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அனிமேஷன் எடுத்துக்கிட்டா two D animation, three D animation இருக்கும்.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டூ டி அனிமேஷன்ல ஸ்கெட்ச், அதாவது டிராயிங் பண்றதுக்குன்னே ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ம். ஆமா.
அந்த டிராயிங்கை அனிமேட் பண்றதுக்குன்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ம்.
ஸோ இதுலேயே ரெண்டு வேரியேஷன். த்ரீ டி எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், இப்போ ஒரு ஒரு கேரக்டர் டிசைன் பண்றோம் அப்படின்னா கேரக்டர் மாடலிங்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த கேரக்டர் மாடலிங்லேயே ஃபேஸ் மாடலிங்னு தனியா இருக்கு, பாடி மாடலிங்னு தனியா இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் மாடலிங்னு தனியா இருக்கு, எக்ஸ்டீரியர் மாடலிங் தனி.
ம். ம்.
இதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி ஆளை தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு அனிமேஷன் கம்பெனின்னு எடுக்கிறப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஆள் எடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அப்படிங்கிறப்ப அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள மட்டும்தான் உங்க டேலண்ட்டை நீங்க ப்ரூவ் பண்ண முடியும். நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் போறீங்களோ, ஆனா அதுக்குன்னு அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நமக்கு பிடிக்காம எல்லாம் போகாது. நல்லா என்ஜாய் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணலாம்.
ம்.
உங்க கேபினே எப்படி இருக்குன்னா ஒரு ஜாலியா இருக்கும். இந்த IT company மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் அப்பெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு அனிமேஷன் கம்பெனிக்குள்ள ஒரு அனிமேஷன் பண்ற இடத்துக்குள்ள போனீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து ஹலோன்னு சொல்லுதுன்னா அந்த ஹலோவை வந்து அந்த அனிமேஷன் பண்ற ஆள் வந்து ஹலோன்னு ஆயிரம் தடவை சொல்லிட்டு இருப்பாரு, அதுவும் காமெடி காமெடியா.
ம். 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 ம்.
ஸோ அங்க என்ஜாயா தான் இருக்குமே ஒழிஞ்சு நீங்க எந்த ஃபீல் பண்ற மாதிரி இருக்காது.
ம்.
பட் என்னன்னா நம்ம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடங்கிட்டோமோன்னு எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு.
ம்.
சரி நம்ம வெளியில போய் தனியா செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் ஜாப் ட்விட் பண்ணிட்டு சினிமாவுக்கு என்ட்ரி ஆகலான்னு இங்கே வந்தேன்.
ம்.
வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு பத்து பன்னெண்டு படங்கள் இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஒர்க் பண்ணியிருந்தாலும் தேடல் இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. எந்த மாதிரி நம்ம இன்னும் என்ன ப்ரூஃப் பண்ணணும்.
ம்.
ஏன்னா இப்ப உங்களுக்கு தெரியும் ஹாலிவுட்லாம் என்ன ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு.
கண்டிப்பா.
பட் ஹாலிவுட்ல முக்காவாசி ஒர்க் பண்றது இந்தியன்ஸ் தான்.
இந்தியன்ஸ் தான். ஆமா.
அந்த மூவில இருந்து ரோட்டோ ஆர்டிஸ்ட்ல இருந்து லாஸ்ட் லெவல் கம்போஸ்டிங்னு சொல்லுவோம், அந்த ஆர்டிஸ்ட் வரைக்கும் இந்தியன்ஸ் தான்.
ம். ம். ம்.
கன்ஃபார்ம் பண்றது மட்டும்தான் அவங்களே ஒழிஞ்சு அந்த டைரக்டரோ சம் ப்ராஜெக்ட் மேனேஜரோ கன்ஃபார்ம் மட்டும்தான் பண்ணுவாங்க.
ம்.
But உள்ள வேலை பார்க்கறது ஃபுல்லா இந்தியன்ஸ் தான்.
okay. ம்.
அப்படி இருக்கிற பட்சப்ப ஏன் இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு படங்கள் வர முடியலன்னா இங்க பர்ஃபெக்ஷன்ங்கிறது ரொம்ப கம்மி.
ம். ஓகே.
அதாவது என்னன்னா ஒரு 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 இது பண்றோம்னா அதோட பர்ஃபெக்ஷனை வந்து இங்க யாருமே நோட் பண்றது இல்லை.
ம்.
அந்த பர்ஃபெக்ஷனை நோட் பண்ணி இங்க படம் எடுத்தாங்கன்னா அவங்க படம் டம்மி ஆயிரும்.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ நம்ம இது தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சு தான் நான் அதை விட்டுட்டு தனியாக இண்டிவிஜுவலாக ஸ்டுடியோ வச்சு என்னோட vfx இதை ஸ்டார்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆயிருக்கு.
ம். ம். ம்.
ஒரு பன்னெண்டு படங்களும் இப்போ முடிச்சிருக்கேன் இண்டிவிஜுவலாக.
ஓ ஓகேண்ணே. அதாவது இப்போ என்னன்னா, இப்போ நீங்க படிச்சு வந்தேன்னு சொன்னீங்க. ஸோ அப்போ வந்து இன்ஸ்டிடியூஷன் சொல்லிட்டு எதுவுமே அப்போ இல்ல. இப்போ நெறைய இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. நெறைய கோர்சஸ் இருக்கு. ஸோ இப்போ டுவெல்த் முடிச்சுட்டு வரவங்க vfx தான் நான் போப்போறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சென்னை அந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போறவங்களுக்கு எந்த மாதிரி கோர்சஸ் பண்ணா ஸ்கோப் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லலாம்?
ஆக்சுவலாக வந்து என்னன்னா விஎஃப்எக்ஸ்ங்கிறது சின்ன டிபார்ட்மெண்ட் கிடையாது.
ம்.
அது எப்படின்னா உங்களுக்கு பெரிய டிபார்ட்மெண்ட்.
ம்.
பெரிய டிபார்ட்மெண்ட்னா நிறைய சப்ஜெக்ட் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் விஎஃப்எக்ஸ்னு நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிடுறோம். ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோமே, ஒரு ஃபைட் சீன் எடுக்கிறாங்க ஒரு படத்துல அப்படின்னா ரோப் கட்டி தான் எடுப்பாங்க.
ஆமா.
அந்த ரோப் கட்டி எடுக்கிறப்ப அந்த ரோப்பை ரிமூவ் பண்றதும் ஒரு vfx தான்.
ம்.
ஆக்சுவலா சினிமாவில் ரோப் கட்டி எடுக்கிறத அதை எடுக்கிறதும் ஒரு vfx தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில படங்கள்ல கேரக்டரை கட் பண்ணிட்டு ஒரு அனிமேஷன் கேரக்டரோட ஒரு லைவ் கேரக்டர் வச்சிருப்பாங்க, அதுவும் vfx தான்.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி ஒரு பாம் பிளாஸ்ட், ஒரு பெரிய பில்டிங்கை வந்து பிளாஸ்ட் பண்றது, அதுக்குன்னு உண்மையான பில்டிங்கை பிளாஸ்ட் பண்ண முடியாது.
பிளாஸ்ட் பண்றது.
ஸோ அவங்க அந்த பெரிய பில்டிங்கை மாடல் பண்ணி அது வந்து பிளாஸ்ட் பண்றதுக்குன்னு ஒரு இது பண்ணி கொடுக்கறது தான் அந்த மாதிரி.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப இதுல நிறைய வேரியேஷனான டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ஆமா.
எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மொதல் வந்து த்ரீ மாடல்ஸ், three D model or two D models, அப்புறம் அதுக்கு டெக்ஸ்சர், டெக்ஸ்சருக்கு அப்புறம் ரிக்கு, ரிக்கு அப்புறம் ரெண்டரு, சாரி ரெண்டருக்கு முன்னாடியே லைட்டிங், லைட்டிங் முடிஞ்சோடனே ரெண்டரிங்.
ம். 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 ம்.
ஸோ இதுக்கே இத்தனை டிபார்ட்மெண்ட் பிரியும். இதெல்லாம் முடிச்சு இதை வந்து மேட் பெயிண்டிங் அப்படிங்கிறது என்னன்னா இல்லாத ஒரு விஷயத்தை, அதாவது இல்லாத ஒரு என்வாயன்மெண்ட்டை கிரியேட் பண்றது மேட் பெயிண்டிங். அப்படி அந்த மேட் பெயிண்டிங்னு தனியா ஒரு ஆர்டிஸ்ட்.
ம்.
ஸோ இவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்கிற, ஏன்னா இதை சொல்லணும்னாலே ஒரு நாள் ஆயிரும்.
கண்டிப்பா.
ஸோ நான் கொஞ்சம் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். இவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்ல உங்க டேலண்ட் எது, நீங்க வந்து அழகா கம்போஸ்டிங், நான் வந்து நிறைய ஃப்ரேமை ஈஸியா அழகா கம்போஸ் பண்ணுவேன் அப்படின்னா நீங்க கம்போசரா போகணும்.
ம். ம். ஓகே.
இல்ல என்னால ஒரு விஷயத்தை த்ரீ டி மாடலா கிரியேட் பண்ண எனக்கு நல்லா வரும் அது அப்படின்னா நம்ம த்ரீ டி மாடலரா போகணும்.
ம்.
இதுதான் என்ட்ரன்ஸ். நமக்கு எந்த விஷயம் ரொம்ப ஆப்டா இருக்குங்கிறத முத நம்ம நம்ம எடுத்தவொடனே போய் இன்ஸ்டிடியூஷன்ல சேர்ந்துடக்கூடாது.
கண்டிப்பா.
அது பண்றதுதான் இப்ப இருக்க யங்ஸ்டர் பண்ற ரொம்ப தப்பு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க டேலண்டை தேடிக்கிறாங்க. அது பண்ணாதீங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் உங்களோட டேலண்ட் என்ன இருக்குன்னு நீங்களே உங்க உங்களை வந்து எக்ஸாம் பண்ணீங்க.
ம்.
பண்ணிட்டு ஓகே எனக்கு இது நல்லா வருது. இப்ப ஒருத்தருக்கு நல்லா டிராயிங் வரும், பயங்கரமா டிரா பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ அந்த டிராயிங்கோட அனிமேஷன் சேர்ந்துச்சுன்னா அவங்களால ஒரு இப்ப யூடியூப்ல நீங்க நிறைய டிராயிங் கான்செப்ட்ஸ்லாம் பாக்குறாங்க.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி கிரியேட் பண்றதுக்கான ஒரு ஆர்டிஸ்டா அவங்க மாறலாம்.
ம்.
சில பேர் என்னன்னா கிளே மாடலா ஈஸியா செய்வாங்க.
ம்.
கிளேனா களிமண் மாடல்ஸை சின்ன வயசுல இருந்தே அவங்க கத்துக்காமலே மாடல்ஸ் எல்லாம் ஈஸியா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா three D animation, three D மாடலிங்க்கு போகலாம்.
ம்.
சில பேருக்கு வந்து இந்த மேஜை, சேரு இதெல்லாம் அழகா வரைவாங்க.
ம்.
இவங்க என்னன்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் டிசைனுக்கு போகலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நமக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஏன்னா விஎஃப்எக்ஸ்ங்கிறது சின்ன டிபார்ட்மெண்ட் கிடையாது.
ம்.
அதை வந்து ஒரு சின்ன இதுக்குள்ள சுருக்க முடியாது.
இந்த விஎஃப்எக்ஸ்லயே அவ்வளோ இருக்கு.
அது வந்து ஒரு ஆமா கண்டிப்பா ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அதுல உங்க டேலண்ட் எது, உங்களுக்கான இது என்ன அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஆக்சுவலா புரூஸ்லி சொன்னதுதான் சார்.
ம். ம்.
புரூஸ்லி என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து பத்து கலை கத்துக்கிட்டவனுக்கோட பயமே கிடையாது, நான் அவனோட ஈஸியா ஃபைட் பண்ணிடுவேன்.
ம்.
ஆனா ஒரே கலைய, ஒரே பஞ்ச, ஒரே கிக்க பத்தாயிரம் வாட்டி ஒருத்தன் பிராக்டிஸ் பண்ணியிருக்கான்னா அவனோட நான் சண்டைக்கு போக மாட்டேன் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ம்.
அதுதான், நீங்க நிறைய கத்துக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு விஷயத்த நல்லா ஆழமா கத்துக்கங்க. கத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு விஷயம் உங்களோட ஹார்ட் டச்சா இருக்கணும்.
ம்.
அது இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க அதுல வேற லெவல் ரீச் கொடுக்கலாம்.
ஓகே.
அதாவது என்னன்னா நீங்களே நினைக்க முடியாத ஒரு ஸ்டேஜ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு நீங்க ஈஸியா போயிருவீங்க.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஃபீல்டுக்கு இப்ப லேட்டஸ்டா அயலான்ங்கிற படம் கூட வந்துச்சு.
ம். ஆமா. அத பத்தி கூட நான் கேட்கணும்னு நெனச்சேன்.
ஆமா. சோ என்னன்னா டெவலப் ஆயிட்டு இருக்க ஃபீல்டு இன்னைக்கு வந்து இந்த லெவல்ல இருக்கு.
ம். ம்.
பட் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு vfx இல்லைன்னா படமே இல்லை. இப்பயே ஆக்சுவலா அது மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா.
vfx இல்லைன்னா படங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்.
ம்.
அப்போ உங்க டிமாண்ட் வேற லெவல்ல ஆகும். அப்ப என்ன ஆகும்னா யாருக்கு டேலண்ட் இருக்குன்னா அந்த டைரக்டர் தேடுவாங்க.
ம்.
அப்ப நீங்க கையில மாட்டினீங்கன்னா நீங்க நினைக்கிறத விட ஒரு நல்ல விஷயங்களை அதுல கொண்டு வர முடியும்.